அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கரா 80 சென்ட் அழகிய இளம் தென்னந்தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த வீடியோ தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்டில் வாகத்தொழுவுங்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. அருமையான லேண்டுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 5 ஏக்கரா 80 சென்ட். மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாலை வர ஸ்டேஜில் இருக்குது. உங்களுக்கு ஒரு கரெக்டாக ஒரு 2.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஈல்டு வந்துருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. தனி கிணறு, தனி சர்வீஸு, தனி போருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்குதுங்க. அருமையான பூமிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாமுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. வாங்க அப்படியே போய் அந்த பண்ணை வீட்டை பார்க்கலாமுங்க. இதுதானுங்க அந்த பண்ணை வீடு. ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, கிச்சனு, அட்டாச் பாத்ரூம் லெட்டினோட இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா லேபர் குவார்ட்டர்ஸும் இருக்குதுங்க. 5 ஏக்கரா 80 சென்டில் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பார்த்தீங்கன்னா நீட்டாக பண்ணி வச்சுருக்குறாங்க. இதான் பார்த்தீங்கன்னா அந்த லேபர் வீடுங்க. அருமையான பூமிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாமுங்க. பக்கத்துலையெல்லாம் பாருங்கள் தென்னந்தோப்பு நல்லா காப்போடு எப்படி இருக்குதுன்னு. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 48 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.